தை அமாவாசையை முன்னிட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க கடற்கரையில் குவிந்த பொதுமக்கள் கடலில் குளித்து புனித நீராடி பூஜை புனஸ்காரங்கள் செய்து முன்னோர்களுக்கு திதி கொடுத்த வாரிசுகள். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவில் தாலுகா மீமிசல் கடற்கரை பகுதியில் அமர்ந்து அருள் பாலித்து வரும் மூல நட்சத்திரத்தில் பிறந்த ஆஞ்சநேயருக்கு அமாவாசை திதி நாளில் சிறப்பு யாகம் நடத்தி வணங்குவது வழக்கம். இன்று தை அமாவாசையை முன்னிட்டு தங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து திதி கொடுக்கும் விதமாக பக்தர்கள் கூடும் நிகழ்வு நடக்கப்பட்டது. அவ்வாறு கடற்கரைக்கு வந்த பொதுமக்கள், பக்தர்கள் அனைவரும் கடலில் புனித நீராடி மறைந்த தங்களுடைய முன்னோர்களுக்கு பிண்டம் செய்து அதில் மஞ்சள், திரவியம், பூ, மாலை போன்றவை வைத்து வேதாச்சாரியார்கள் முன்னிலையில் அமர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். அவ்வாறு செய்யப்படும் தர்ப்பணம் திதியால் தங்கள் குடும்பத்தில் மறைந்த முன்னோர்கள் கடவுளாக இருந்து தங்களுடைய குடும்பத்திற்கும் உற்றார் உறவினருக்கும் பல நற்காரியங்கள் நடக்கும் என்ற நம்பிக்கையுடன் இருப்பது ஐதீகம். ஐதீகத்தின் அடிப்படையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய கடற்கரையில் கூடிய ஏராளமானோர் கடலில் புனித நீராட கலந்து கொண்டனர்.